வணக்கம் மகளே. ஸோ இந்த வீடியோவில் பிக் பாஸ் போட்ட குறும்படம். என்னடா இது பிக் பாஸ்ல குறும்படமா? அதாவது பிக் பாஸுக்கு காலம் வந்து போட்ட குறும்படம். அர்ச்சனா அவர்களை பற்றி விசித்ரா சொல்ற விடயம், விசித்ரா மனசார சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு தெரியாது, ஆனா இதுதான் உண்மை. அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து நாகார்ஜுனா அவர்களால ஒரு ஏழையோட வாழ்க்கையில கிடைத்த மாற்றம், வெற்றி. அதே நேரத்துல மாயாஹாசனால ஒரு ஏழையோட வாழ்க்கையில நடந்த ஒரு அநீதி. ஸோ இதை பற்றி பல தெலுங்கு பேஜஸ் வந்து பேச ஆரம்பித்திருந்தார்கள். நான் இப்போ 2 நாள் கழித்து, 2 நாளுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. நம்ம கண்ணில் இப்போ தான் அது பட்டுச்சு. ஸோ அதை வந்து நம்மளுடைய தமிழ் ஆடியன்ஸுக்கும் ஷேர் பண்ண நான் கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம் என்ன அப்படின்னா, விசித்ரா வந்து அர்ச்சனா அவர்களை பற்றி எவ்வளவு தூரம் புறம் பேசியிருக்காங்க. அர்ச்சனா தான் வெற்றியாளர் அப்படின்னு இந்த மாயா பூர்ணிமா ஒரு கான்வர்சேஷன் வரைக்குள்ள யாரு வெற்றியாளர் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கக்குள்ள, இந்த பூர்ணிமா இந்த மாயா பூர்ணிமா கிட்ட கேட்கக்குள்ள இந்த பூர்ணிமா வந்து சொல்லும் அர்ச்சனா தான் வெற்றியாளர்னு. அப்ப விசித்ரா வந்து அர்ச்சனாவா அப்படின்னு அந்த அந்த வன்மத்தில் போங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது, சரிங்களா? பிரதீப்புக்கு விசித்ரா எப்படி அட்டாக் பண்ணாங்களோ, பிரதீப்பை டவுன் பண்ண, பிரதீப்புக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ண அவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த 35 நாட்கள் பிரதீப் இந்த கடைசி நாளை தவிர மீதி 34 நாட்கள் பிரதீப்புக்கு எதிராக விசித்ரா என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணாங்க. பிரதீப்பை பற்றி தப்பா பேசுறது, பிரதீப்பை பற்றி தப்பான ஒரு இன்ஃபுளுன்ஸ் அதர்ஸுக்கு உருவாக்குறதுன்னு நிறைய விடயங்கள் வந்து பண்ணாங்க, சரிங்களா? அதே தான் வந்து இப்போ அர்ச்சனா அவர்களுக்கும் அவங்க பண்ணி கொண்டிருக்காங்க. அது லைவ் பார்ப்பவர்களுக்கு தெரியும். இப்போ புறம் பேசுறது, அர்ச்சனாவை பார்த்து பொறாமப்படுறது, அர்ச்சனா அவர்களுடைய மனதை நோகடிக்கிறது. விசித்ரா மட்டும் இல்லை, இந்த மாயா பூர்ணிமா, இந்த விசித்ரா, இப்போ இப்ப தினேஷ் அவரும் ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ இவங்கெல்லாம் இதைத்தான் இப்போ வந்து பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களோட இந்த விசித்ரா வந்து பேசுறாங்க. அப்ப இந்த விசித்ரா சொல்றாங்க, நான் இந்த வீட்டில் யாரையும் நம்ப மாட்டேன், மாயா பூர்ணிமாவை நான் நம்ப மாட்டேன், நான் உன்னைத்தான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்கள்ட்ட சொல்றாங்க, சரிங்களா? ஸோ இது எதனால இந்த கான்வர்சேஷன் வந்துச்சுன்னா, அர்ச்சனா அவர்கள் அவ்வளவு தூரம் இந்த வீட்டுக்குள்ள இருப்ப நபர்கள் வந்து ஒவ்வொரு ஒரு விதத்துல ஒவ்வொரு ஒரு ஸ்டைல்ல நோகடிச்சு கொண்டிருக்காங்க. அவங்க பேச வந்தா முகத்தை திருப்புறது, பெட்டி எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்றது, உன் வீட்டாக்கள் சொன்னாங்க அப்படின்னா நீ பெட்டி எடுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்றது அப்படின்னு மென்டல் டார்ச்சர் கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்ப அர்ச்சனா வந்து தனியா ஃபீல் பண்ணி கொண்டிருக்காங்க.
அப்பதான் இந்த கான்வர்சேஷன் வந்துச்சு, சரிங்களா? ஆனா இப்போ காலம் போட்ட குறும்படம் அப்படின்னு நான் சொன்னேன்ல, இந்த வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், எல்லாராலையும் இந்த லைவ் பார்ப்பவர்களால அறிவிருக்கிற நபர்களால உணர முடிகிற ஒரு உண்மை என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் 28வது நாள் உள்ளுக்குள்ள வந்தாங்க. அந்த 28வது நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் பேச்சிலும் சரி, நடத்தையிலும் சரி, பண்பாடிலும் சரி மாறாத ஒரே ஒரு நபர் அர்ச்சனா தான். Which mean she is the only real one. மீதி எல்லாமே ஃபேக்கு. விசித்ரா பக்கா ஃபேக்கு, அதுல எந்த டவுட்டுமே இல்லை. அர்ச்சனாக்கு முன்னுக்கு ஒரு பேச்சு, அர்ச்சனாக்கு பின்னுக்கு ஒரு பேச்சு. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா அண்ட் இவங்க எல்லாரும் போலையும் தான் இந்த விசித்ரா, சரிங்களா? விசித்ராவோட ப்ளஸ் என்ன அப்படின்னா 50+ ஏஜ். ஸோ அதனாலேயே அந்த ஏஜை வச்சு ஏஜ் கார்ட், மதர் கார்ட் அதை வச்சு தான் சர்வை பண்ணி கொண்டிருக்காங்க. மற்றும்படி ஜீரோ, சரிங்களா? பட் இதிலும் அர்ச்சனா அவர்களுடைய உண்மை, தெளிவான சிந்தனை, மாறாத குணம் வெற்றி பெற்றிருக்கின்றதான் உண்மை. அர்ச்சனா அவர்களுக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள யாரும் உண்மையா இருக்காங்க அப்படின்றது ஃபீல் பண்ண வேணாம். வெளியில பல கோடி சொந்தங்கள் இருக்கு. ஒவ்வொரு முறையுமே டைட்டில் வின் பண்ண நபர்கள், ஆரியா இருக்கட்டும், ஆரியவர்கள், முக்கியமா ஆரியவர்கள், ராஜு அவர்கள், ஸோ இவங்கெல்லாம் டைட்டில் வின் பண்ண முதல் இப்படிதான் நடந்திருக்கு. எல்லாருமே வந்து வெறுப்பார்கள், ஒதுக்குவார்கள். ஏன் அப்படின்னா அவங்களுக்கே தெரியும் இவங்க தான் வின் பண்ண போறாங்க, அப்ப எப்படியாவது அவங்கள மனநிலையை நோகடிக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த பொறாமையும் கோபத்தையும் வந்து காமிப்பார்கள். இது வழக்கமா நடப்பதுதான். ஆனா வெளியில வந்து பல கோடி இதயங்கள் அவங்கள பாராட்ட காத்து கொண்டிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அர்ச்சனா அவர்களுக்காக உள்ளுக்குள்ள பல பேர் வருத்தாலும் வெளியில கொண்டாடுறதுக்கு கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஸோ இது ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து Bigg Boss Tamil season 7 வந்து எனக்கு தெரிஞ்சு சவுத்தில் நடந்த சீசன்லயே ரொம்ப அநீதியா, வன்மத்தோட, கேவலமா அந்த கோஸ்டே வந்து ஒரு சொம்பா மாறி நடத்தின சீசன் தான் இந்த Bigg Boss Tamil season 7 தான். கோஸ்ட்ன்ற ஒருத்தருக்கு இருக்கிற மரியாதையே போனது கமல்ஹாசன் எனும் மாயாஹாசனால தான், சரிங்களா? அந்த அளவுக்கு கமல்ஹாசன் வந்து மாயாக்கு ஒரு அடிமையாக செயற்பட்டு இருந்தார். அதே நேரத்துல இந்த சவுத்துல நடந்த பிக் பாஸ்லயே மிகப்பெரியதொரு ஹிட்டை கொடுத்திருக்குது அப்படின்னா அது Telugu Bigg Boss season 7. TRP finale TRP வந்து பாத்தீங்கன்னா 21.7 ரெக்கார்ட் பிரேக்கிங் டிஆர்பி ஒபிஷியலி அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது எதனால அவ்வளவு தூரம் அந்த record breaking TRP Telugu Bigg Boss season 7 கிடைச்சது அப்படின்னா, ஒரு ஏழை, ஒரு விவசாயி, அதாவது இப்ப பல்லவி பிரசாந்த் அப்படின்னு ஒருத்தர் வந்து டைட்டில் வின் பண்ணாரு. நீங்க ஆரம்பத்துல இருந்து அந்த சீசன் 7 லைவ்ல பார்த்திருந்தாலோ இல்ல எபிசோட்ல பார்த்திருந்தாலோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட பிரதீப்போட கனெக்ட் ஆகும். பல்லவி பிரசாந்த் வந்து கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, இப்படி தாடி எல்லாம் வச்சிருப்பாரு, அவர் போடுகின்ற ஆடைகளே டிஃப்ரெண்டா இருக்கும், சரிங்களா? செருப்பு போட்டு சுத்துவாரு, பேசுற பார்த்து வேற மாதிரி இருக்கும், கீழே தரையில உட்காந்து சாப்பிடுவாரு, சாப்பிட்ற விதம் வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ உள்ளுக்குள்ள வந்து படம் நடித்தவர்கள், சீரியல் நடித்தவர்கள், பணக்கார வீட்டு பிள்ளைகள் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் வீக்கே பல்லவி பிரசாத்தை விலக்கி வைத்தார்கள், ஒதுக்கி வைத்தார்கள், அவரை பற்றி புறம் பேசினார்கள். ஏன்னா இவன் இப்படி பண்றான்னு பேசினார்கள். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் அந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கிராண்ட் லான்ச் வந்து நடந்து அடுத்த முதலாவது வீக்கெண்ட் எபிசோட் வரும்ல, நாகார்ஜுனா சார் வந்து அத்தனை பேரோட வாயை மூட வச்சார். எழுத்தி வச்சு கேள்வி கேட்டாரு, நீ வந்து ஏன் இப்படி பேசின, நீ ஏன் இப்படி பேசின அப்படின்னு. அதுல ஒரு பொண்ணு பல்லவி பிரசாத் அருவருப்பா பார்க்கக்குள்ள அந்த பொண்ணை ரெண்டாவது வீக்கெண்ட் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டாரு, நீ இப்படி பண்ணது சரியான்னு. இந்த கேள்விகள் எல்லாம் மக்கள் சோசியல் மீடியால கேட்ட கேள்விகளை நாகார்ஜுனா சார் அவர்கள் வந்து அந்த வீக்கெண்ட் ஸ்டேஜில் வச்சு கேட்டாரு. தப்பு செஞ்சு அதை தட்டி காட்டினாரு, குறும்படங்கள் நிறைய போட்டாரு. ஸோ அதனாலேயே மக்களோட கருத்துக்கள் அங்க வென்றன. மக்கள் விரும்பின நபர்கள் டாப் 5க்குள்ள இருந்தாங்க. மக்கள் வின் பண்ண நபர் டைட்டில் வின் பண்ணாரு. ஒரு விவசாயி டைட்டில் வின் பண்ணியிருக்காரு பிக் பாஸ்ல. இவ்வளவு செலிபிரிட்டிகளை தாண்டி படம் நடித்தவர்கள், சீரியல் நடித்தவர்கள், பல பணக்கார வீட்டு பிள்ளைகள், இவங்களை தாண்டி ஒரு ஏழை விவசாயி டைட்டில் வின் பண்றாரு. ஒட்டும் ஊர் ஊரா கொண்டாடி கொண்டிருந்தாங்க. ஊர் ஊரா போய் அந்த ஊர்வலம் எல்லாம் நடத்தியிருந்தாங்க. இப்ப கில்மிசா வந்து டைட்டில் வின் பண்ணோன்னா அங்க இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல விழாக்கள், கொண்டாட்டங்கள், அந்த போஸ்டர் அடிக்கிறத விட அதை விட 10 மடங்கு அங்க பல்லவி பிரசாத்துக்கு ஆந்திரா, தெலுங்கானால அவ்வளோ தூரம் ஊர் ஊரா கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஏன்னா மக்களோட கருத்தை நாகார்ஜுனா அவர்கள் மக்களின் பிரதிநிதியாக அங்க செயற்படுத்தினார், கொண்டாடுறாங்க. 21.7 TRP. இங்க மக்களும் வேணாம், ஒண்ணுமே வேணாம், மாயாதான் வேணும், மாயாதான் வேணும், மாயா ஹாஷன், மாயாக்காகத்தான் எல்லாம், மாயா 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 மாயா. மேபி நான் பண்ணதை பார்க்க உங்களுக்கு கேவலமா இருந்திருக்கலாம். ஆனா அதை விட 100 மடங்கு கேவலமா ஒவ்வொரு வீக்கெட்டும் மேக்கப்பை போட்டுட்டு கோட்டு ஷூட்டை போட்டுட்டு மாயா ஹாசன் வந்து பண்ற கேவலத்தை விட இது பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இதனாலேயே இந்த சீசன் வந்து பயங்கரமான ஒரு ஃப்ளப்பா, அதாவது மக்களிடம் வெறுக்கப்பட்ட பயங்கரமான சீசன் தான் இந்த Bigg Boss Tamil season 7. காரணம் மாயா ஹாசன். சரிங்களா? நான் வந்து இந்த பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து தூக்குன நபர்களை நான் குறை சொல்றதை விட அதை வந்து நடத்தி வச்சார் பாருங்க. 130 கோடி சம்பளம் வாங்கி போட்டு ஒண்ணுமே விசாரிக்கல, குறும்படம் லைவ் பார்க்கல, எபிசோட் பார்க்கல, மக்கள் போடுகின்ற குறும்படமும் பார்க்கல. அதுக்கப்புறம் நவம்பர் 11 வந்து ஒரு கேவலமான ஒரு நாடகம் நடத்தினாரு. இதெல்லாம் எத்தனை வருஷமானாலும் மறக்க முடியாது மக்களே. சரிங்களா? ஸோ நாகார்ஜுனா சார்கிட்ட ஒரு மாசம் கமல்ஹாசன் கிளாஸுக்கு போட்டோம். சரிங்களா? வேணும்னா அந்த கிளாஸ் ஃபீஸை வந்து ஒட்டுமொத்த மக்களும் காசு போட்டு கொடுக்குறோம். கமல்ஹாசன் வந்து எப்படி கோர்ஸ் பண்ணணும்னு நாகார்ஜுனா சார் அவர்கள்ட்ட போய் பாடத்தை எடுக்கட்டும். சரிங்களா?
ஓகே மக்களே, இது வந்து நாகார்ஜுனா சாருக்கு கிடைத்த வெற்றி. ஒரு ஏழைக்கு கிடைத்த வெற்றியினால் நாகார்ஜுனாவா கொண்டாடுறாங்க. தெலுங்கு Bigg Boss சீசன் 7 அவ்வளோ தூரம் டிஆர்பியில் அடிச்சிருக்கு. இங்க வந்து மக்கள் இவ்வளவு தூரம் இந்த Bigg Boss Tamil season 7 வெறுக்கிறாங்க. காரணம் மாயாஹாசன். மக்களுக்கு பிடிக்காதவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கு, மக்களுக்கு பிடித்தவர்கள் வெளியில. ஸோ அதனாலேயே இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி இந்த சீசன் 7க்கு. ஸோ இப்படி இருந்து மக்கள் இந்த சீசனை இப்போ வரைக்கும் பேசுகிறாங்க, பார்க்குறாங்கன்னா அங்கே ஒரு ஆள் இருக்கு, மக்களில் இருந்து ஒருத்தங்க இருக்காங்க, அர்ச்சனா. அந்த பிள்ளை வெற்றி பெறணும் என்பதற்காகத்தான் கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த நெகட்டிவிட்டி நிறைந்த நியாயம் இல்லாத கமல்ஹாசன் என்னும் மாயாஹாசனோட ஷோவை வந்து கடைசி வரைக்கும் இப்போ கூட பேசுகிறாங்க, பார்க்குறாங்க. ஒரு ரிவ்யூ போட்டால் குறைஞ்சது ஒரு 1000 பேர் அது வந்து பார்க்குறாங்கன்னா அது அர்ச்சனாக்காக மட்டும்தான். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது பல மக்களோட குரலா என்னுடைய குரலை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.